அப்ப ஆண்டவர் சொல்லுவார், இது நீதி உள்ள ஜாதிப்பா, என் மக பூமியில அவ்வளோ கஷ்டப்பட்டா, அவ்வளோ வேதனைப்பட்டா, எனக்காக அடிக்கப்பட்டா, எனக்காக உபத்திரவப்பட்டா, எனக்காக அவமானப்பட்டா, கடைசி வரைக்கும் தாங்கி கொண்டு நீதியா வாழ்ந்தா, தன்னுடைய உண்மையில, தன்னுடைய உத்தமத்துல, தன்னுடைய நேர்மையில, தன்னுடைய பரிசுத்த வாழ்க்கையில, தன்னுடைய சரீர வளர்ச்சியில எல்லாவற்றிலும் உண்மையா இருந்தா என்று சொல்லி கர்த்தர் என்ன பண்ணுவாராம், வாசலை திறப்பாராம். ஆமென், அல்லேலூயா. அப்ப ஸ்தோத்திரம், தேவனுக்கு மகிமை உண்டாகட்டும். நீதி உள்ள ஜாதி தான் உள்ள போகும். நீங்க எல்லா ஜாதியும் உள்ள, இன்னைக்கு நிறைய உலகத்துல சமுதாயத்துல நிறைய ஜாதி இருக்கு. ஆனா பரலோகம் போறதுக்கு ஒரே ஒரு ஜாதி பரிசுத்த ஜாதி தான். அந்த பரிசுத்த ஜாதி தான் பரலோகம் போக முடியும். பூமியில 1000 ஜாதிகள் இருக்கலாம், 1000 ஏற்றத்தாழ்வுகள் இருக்கலாம், 1000 உயர்வு தாழ்வுகள் இருக்கலாம். ஆனா பரலோகத்துல போகணும்னா நீ எந்த ஜாதின்னு சொல்லி ஆண்டவர் சேர்த்துக் கொள்ள மாட்டார். நீ எந்த மதத்தை சேர்ந்தவன் என்று சொல்லி ஆண்டவர் கேட்க மாட்டார். எந்த இனத்தை சேர்ந்தவன் என்று சொல்லி ஆண்டவர் கேட்க மாட்டாரு. உனக்குள்ள நீதி இருக்குதா என்பதை தான் ஆண்டவர் பார்ப்பார். உனக்குள்ள பரிசுத்தம் இருக்குதா என்பதை தான் ஆண்டவரை பார்ப்பாரே தவிர உனக்குள்ள என்ன ஜாதி, எந்த மதம், எந்த இனம், எந்த கோத்திரம் என்பதை தேவன் பார்ப்பது அல்ல. ஆமென், அல்லேலூயா. அப்ப நீங்க நல்லா புரிந்து கொள்ளுங்க. வசனத்தை வாசிக்கிறோம். நீதி உள்ள ஜாதி தான் உள்ள பிரவேசிக்க முடியும். சத்தியத்தை அறிந்தவர்கள் தான் பரலோக ராஜ்யத்துக்குள்ள போக முடியும். தேவனுக்கு உண்மையா இருந்தவர்கள் தான் பரலோக ராஜ்யத்துக்குள்ள போக முடியும். எல்லாரும் போக முடியாது. அப்ப நான் என்ன செய்யணும்னா, என்ன நான் நீதியா வாழ தன்னை ஒப்பு கொடுக்கணும். ஆண்டவர்கிட்ட ஒப்பு கொடுக்கணும். என்னால நீதியா வாழ முடியல ஆண்டவரே, எனக்கு உதவி செய்யுங்கன்னு சொன்னா அவர் உதவி செய்வார். உதவி செய்வதை போல இந்த உலகத்துல வேற யாராலும் முடியாது. நம்மளுக்கு உதவி செய்வார். ஆமென். தேவனுக்கு மகிமை.